மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பருவகால தொற்றுகள், அதாவது சீசனல் இன்ஃபெக்ஷன்ஸ் பெரும்பாலும் குளிர், மழை, வெப்பநிலை மாற்றங்களால ஏற்படும் வைரஸ், பாக்டீரியா அல்லது அலர்ஜி காரணமா ஏற்படும் தொற்றுகள்னு சொல்லலாம். இந்த மாதிரியான தொற்றுகள்ல இருந்து தப்பிக்க என்னென்ன செய்யலான்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல கைகளை சுத்தமா வச்சுக்கோங்க. வெளியே போயிட்டு வந்த பிறகும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் இருமல் அல்லது தும்மல் செய்த பிறகும் கைகளை கண்டிப்பா கழுவணும். அதுவும் குறைந்தது 20 வினாடிகள் சோப்பு அல்லது ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவணும். இரண்டாவதா, வைரஸ்கள் பெரும்பாலும் கைகளின் வழியே முகப்பகுதிக்குள்ள நுழையும். அதனால முகம், மூக்கு, கண் பகுதிகளை அடிக்கடி தொடாம இருக்கிறது நல்லது. அடுத்ததா, கூட்டம் நிறைந்த இடங்கள், பொது போக்குவரத்து, பள்ளி, அலுவலகங்கள்ல முகக்கவசம் பயன்படுத்துறதால நோய் பரவலை தடுக்க முடியும். சாலையில விற்கப்படுற குளிர்ந்த உணவுகளை தவிர்த்திடுங்க. நன்கு வெந்த உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. மழை காலத்துல தண்ணீர்ல காலரா, டைஃபாய்டை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள் அதிகமா பரவும். ஸோ தண்ணீரை நல்லா காய்ச்சி குடிக்கிறது நல்லது. இஞ்சி, மிளகு, துளசி, அது மட்டும் இல்லாம விட்டமின் சி, ஜிங்க் நிறைந்த உணவுகள், உதாரணமா ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லிக்காய், முந்திரி, பப்பாளி, கோவக்காய் மற்றும் புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உங்க அன்றாட உணவுல சேர்த்துக்கோங்க. இதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.